வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய கோவில் மிகவும் பழமை வாய்ந்த சகல நோய்களையும் வியாதிகளையும் குணப்படுத்தக்கூடிய தலவரலாறை பெற்ற சிவபெருமானுடைய ஒரு ஆலயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அந்த ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஆரணியிலிருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. அந்த கோவிலுடைய நேம் இஞ்சிமேடு சிவன் கோவில். எங்கே இருக்குன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் பெரிய மலை அப்படிங்கிற ஒரு மலையில் அமைந்துள்ள திருமணிஞ்சேரை உடையார் கோவில் அப்படின்னு அந்த கோவிலுடைய பெயர் சொல்கிறாங்க. இந்த தலத்துடைய தல வரலாறு அப்படின்னா, சித்தர்கள் பூஜித்த லிங்கம் இருக்குது. அகத்தியர் குகை, நவபாஷான லிங்கம் போன்றவை இந்த கோவிலுடைய சிறப்பாக சொல்கிறாங்க. சித்தர்கள் இந்த தலத்தில் தியானம் செய்து பூஜிக்கப்பட்டதால் லிங்கம் சிறப்பு சக்திகளை கொண்டிருப்பதாக நம்பப்படுது. சித்தர்கள் பூமி அப்படின்னு எதனால் சொல்கிறாங்கன்னா, சித்தர்கள் தியானம் செய்வதற்கும் பூஜை செய்வதற்கும் ஏற்ற இடமாக இந்த பெரியமலை இஞ்சிமேடு சிவன் கோவில் ஸ்தலம் அமைந்ததுனால அந்த இடத்தை சித்தர்களுடைய பூமி அப்படின்னே சொல்லப்படுது. நவபாஷான லிங்கம் அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய லிங்கம் நவபாஷாணத்தால் ஆனது, உருவாக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த கோவில் அகத்தியரோட தொடர்புடையதாகவும் அகத்தியர் இங்கே தியானம் செய்த குகை இருப்பதாகவும் சொல்லப்படுது. அப்புறம் இந்த கோவிலுக்கு பக்கத்தில் ஒரு சுனை தீர்த்தம் இருக்குங்க. அந்த சுனை தீர்த்தத்திலிருந்து உருவாகக்கூடிய நீரை அருந்தும் போது சகல வியாதிகளும் குணமடைவதாக சொல்லப்படுது. அந்த சுனை தீர்த்தத்திலிருந்து இயற்கையாகவே வரக்கூடிய அந்த நீர் நம் உடம்பில் உள்ள சகல வியாதிகளையும் குணப்படுத்துது. சித்தர்கள் பூஜிக்கப்பட்டதால் இந்த தலம் தெய்வீக ஆற்றல் மிக்கதாக கருதப்படுகிறது. நீங்களும் இந்த தலத்திற்கு வந்து சிவபெருமானை வழிபட்டு அந்த சுனை தீர்த்தத்தை நாம் அருந்தும் பொழுது நம் உடலில் உள்ள வியாதிகள் குணமடையும் என்று நாம் நம்புகிறோம். எல்லோரும் நம்புகிறார்கள். நீங்களும் வந்து இந்த இடத்தை பாருங்க. நன்றி, வணக்கம்.